ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த முருகப்பெருமானே பெயர் சூட்டிய திருப்புகழில் ஒன்றான நம்மளோட கர்ம வினைகளை குறைத்து கடன் சுமைகள் குறைத்து செல்வம் வந்து அதிகரிக்க நம்ம வந்து எந்த திருப்புகழை நம்ம பாராயணம் பண்ணணும், எத்தனை நாள் அதை பாராயணம் பண்ணணும், எத்தனை முறை பாராயணம் பண்ணணும், அதோட பலன்கள் வந்து என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த திருப்புகழ் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் பாடல் வரிகளோட நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதை நீங்களும் வந்து பாராயணம் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் அதை வாசிச்சும் காட்டியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம எந்த திருப்புகழ் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய திருப்புகழ் வந்து நமக்கு வந்து இருக்குது. பட் நம்மளோட கஷ்டங்கள் தீர்ந்து செல்வம் வந்து அதிகரிக்கிறதுக்கு சரண கமலாலயத்தைன்ற திருப்புகழை தான் நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். நான் இப்போ உங்களுக்காக வாசிச்சு காட்டுறேன், பார்க்கலாம். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலேசனித்த தமியன் மிடியால் மயக்க முருவேனோ கருணை புரியாதிருப்பதென்ன குறை இவ்வேளை செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே கடகபுய மீதிரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமலு மணம் மார்க்கடப்பம் அணிவோனே. தருணமிதை யாமிகுத்த கனகமதுர் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞானமுக்தி பரகதியு நீ கொடுத்து உதவி புரிய வேணுனெய்த வடிவேலா அருணதல பாத பத்மம் அனுநிதமும் மேதுதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது தித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. இந்த திருப்புகழை நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். நம்ம கஷ்டங்கள் வந்து தீர்ந்து செல்வ செழிப்போட நம்ம வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா இந்த திருப்புகழ் தான் முருகப்பெருமான் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதை தான் நான் வந்து டெய்லியும் வந்து பாராயணம் பண்ணுறேன். நீங்களும் இதை பார்த்து பாராயணம் பண்ணுங்க. அடுத்தது வந்து எத்தனை நாள் இதை வந்து பாராயணம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 21 நாள் அல்லது 48 நாள், இல்லைன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையப்போ இதை நம்ம வந்து பாராயணம் பண்ணுறது ரொம்பவே வந்து சிறந்தது. எத்தனை முறை இதை பாராயணம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எந்த திருப்புகழ் நீங்கள் வந்து படித்தாலுமே அதை வந்து 6 தடவை வந்து நீங்கள் சொல்லணும். இப்போ இந்த சரண கமலாலயத்தை இப்போ நான் ஃபுல்லாக பாடணும்ல, அதை வந்து 6 தடவை வந்து பாராயணம் பண்ணணும். இதோட பலன்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் மூலமாக முருகப்பெருமானே நமக்கு வந்து சொல்லி கொடுத்தது. அதாவது அதுக்கு பெயர் வச்சதே வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். ஸோ முருகப்பெருமானே அருளிய இந்த திருப்புகழை நம்ம வந்து பாராயணம் பண்ணுறது அவ்வளவு ஒரு சிறப்பு. அதனால நம்மளோட பண கஷ்டம் தீர்ந்து செல்வ செழிப்போட நம்ம வந்து வாழ்றதுக்கு இந்த திருப்புகழ் நமக்கு வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில வந்து ரெகுலராக நீங்கள் வந்துட்டு இந்த திருப்புகழை வந்து படிங்க. இல்லை தொடர்ந்து நீங்கள் படிக்கிறதுனாலும் படிக்கலாம்.
நம்ம சேனலில் ஆல்ரெடி முருகனுக்கு வெற்றிலை தீப வழிபாடு எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின தெளிவான விளக்கம் பற்றிய வீடியோ நான் போட்டிருக்கேன். அதையும் போய் நம்ம சேனலில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் பிரம்ம முகூர்த்த பூஜையோட வீடியோ, முருகனுக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. சேனலை பாருங்கள். Thank you.